வணக்கம். இதுவரை யூடியூப்பில் லட்சக்கணக்கான வைத்தியர்கள் கோடிக்கணக்கான மருந்துகள் சொல்லியிருப்பாங்க. அதை அவங்க லிஸ்ட்டில் நீங்கள் என்ன சேர்க்குறீங்களா இல்லை தனியாக சேர்க்குறீங்களான்னு தெரியலை. ஏன்னா நான் சொல்கிறது பூரா பழங்கால புஸ்தகங்கள்லேருந்து நான் சொல்கிறது. அந்த அடிப்படையில் அதாவது இன்றைக்கி ஒரு முக்கியமான மருந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, பேரஸ்டமல்ங்கிற ஒரு மாத்திரை. அதாவது அந்த காலத்தில் எவ்வளவோ ஒரு 30-40 வருஷமாக ப்ளூ காய்ச்சல் ஒவ்வொரு காய்ச்சலாக வந்து இந்தியாவில் உள்ள மக்களை, உலகத்தில் உள்ள மக்களை பூரா கொல்லும்போது காப்பாற்றுச்சு அப்படின்னு அந்த பேரஸ்டமலுங்கிற மாத்திரையை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் வெளிநாடுகளில் அது தவிர்க்கிறாங்க, ஏன்னா அது உயிருக்கே ஆபத்து அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி கொரோனாவிலேருந்து காப்பாற்றுனது இந்த பேரஸ்டமல்னு சொல்லலாம். 500 வகையான நோய்களை குணப்படுத்த அப்படின்னு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் மருந்துகளில் எவ்வளோ மருந்துகள் இருக்குது. அதில் என்னுடைய பரம்பரையில் நாங்கள் கைகண்ட மருந்து அதை நான் சொல்கிறேன். இதுக்கு இதை சொல்கிறதுக்கு தெரியல, விளக்கு எனக்கு சொல்ல தெரியல. அவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு மதிப்புமிக்க ஒரு மருந்து இந்த பொருள். இதை எப்படி நான் செய்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இதனுடைய பலன் அதிகரிக்கும். அதாவது சாதாரண ஆட்கள் செய்ய முடியாது, வைத்தியர்கள் மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஆனால் சாதாரண மனிதர்கள் முடியாது. இந்த உலகத்தில் என்ன இருக்குது? என்ன அருவாள் எடுத்து கோடாளி எடுத்தா வெட்ட போகிறாங்க? அதெல்லாம் இல்லை. செய்யணும்னு நினச்சா பெண்கள் கூட இதை செஞ்சிடலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. எல்லாம் நம்ம மனசில் ஒரு முயற்சி தான். அப்படி என்ன ஒரு மிகப்பெரிய மருந்துனா அகஸ்தியர் குழம்பு அப்படிங்கிற தலைப்பு. ஆனால் என்னை பொறுத்தவரை இது என்ன பேர் வச்சிருக்கணும்னா அகஸ்தியர் பானம். அதாவது அந்த காலத்தில் போர் புரியும் போது எப்படி மிகப்பெரிய நாகபானம், அந்த பானம், இந்த பானம், அசுரபானம் அப்படின்னு வீசி எதிரிகளை கொல்றாங்களோ, அதே மாதிரி நோய்களை கொல்றதுக்கு இந்த மருந்துக்கு நிகர் எனக்கு தெரிய இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. எப்படி அப்படின்னா, இது வந்து இதில் சைட் எஃபெக்ட் என்னென்னா பேதிக்கு போகும். பேதிக்கு போய் உடம்புல நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க, பேதிக்கு போகும்போது உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை நம்ம உடம்புல உள்ள ஊழ நீர்களை பூராத்தையும் அகற்றுவதற்கு இதற்கு நிகர் வேற எதுவுமே இல்லை. எப்படி அப்படின்னா, நம்ம உடலில் வந்து எந்த அளவுக்கு கழிவுகள், அதாவது ஒரு நாளைக்கு 2 முறை, ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு 2 முறை, அதே மாதிரி ஒரு மாதத்திற்கு 2 முறை, ஒரு வருடத்திற்கு 2 முறைன்னு ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை, டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை. அந்த அடிப்படையில் ஒரு வருஷத்துக்கு 2 முறை யார் யார் இந்த நம்ம மலக்குடலை வந்து சுத்தம் பண்ணி பேதிக்கு கொடுத்து கழிவு எடுக்கிறாங்களோ, கழிவு பண்ணுறாங்களோ, சுத்தம் பண்ணுறாங்களோ மலக்குடலை, அவங்களுக்கு ஒரு 6 மாதத்துக்கு எந்த நோயும் வராது அப்படின்னு நம்ம சித்தர்கள் முன்னோர்கள் கண்ட ஒரு அரும்பெரும் கண்டுபிடிப்பு. அந்த அடிப்படையில் இந்த அகஸ்தியர் குழம்பு என்ன செய்யும்னா, உடம்புக்கு தேவையில்லாத பொருள்கள் எது எது வண்டல் தங்கி இருக்கோ அவ்வளவுக்கு ஆட்டுக்குடல் நம்ம சமைக்கிறதுக்கு கறிக்கடையில் வாங்கி கொண்டு அந்த குடலை எப்படி உருவுறமோ, கையில் அப்படி உருவ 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 அழுக்கழுக்காக வருமோ, சீதள சீதளமாக வருமோ, அதே மாதிரி உருவி எடுத்துப்புறம் இந்த அகஸ்தியர் குழம்பு. ஆனால் வயசுக்கு தகுந்த மாதிரி அனுபவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணும். அப்படி இது ரொம்ப இது என்ன செய்யும் அப்படின்ட்டு என்னுடைய அனுபவத்தை சொல்லிடுறேன். முதல்ல நான் செய்யல இதை பற்றி தெரியாமல் எங்கள் அந்த நேரத்தில் நான் சாப்பிட போகிற நேரத்தில் எங்கள் அப்பா யதார்த்தமாக வந்தாருட்டு, புது மருந்து அரிசி அளவு தான் சாப்பிடணும் அப்படின்னாரு. நான் எடுத்து இப்படி கையில் அரிசி அளவு வச்சு பார்த்துட்டு, இவ்வளவு பெரிய உடம்பை இது என்ன செய்ய முடியும், எலி மருந்து கூட இவ்வளவு வச்சா நம்மளை கொள்ளாது, அவர் கடந்துட்டு போகிறாரு அப்படின்ட்டு நான் என்ன செஞ்சேன், கூட கொஞ்சம் வச்சுப்புட்டேன். 2 அரிசி அளவு சாப்பிட்டுப்புட்டேன். இதுக்கு பெரிய வேடிக்கை என்னென்னா, இந்த மருந்து செய்கிற இந்த சாப்பிடும்போது நான் சொல்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு 30 வருஷம். அந்த 30 வருஷத்துக்கு முன்னாலே பக்கத்து வீட்டுக்காரர் வந்து எனக்கு மருந்து வேணும், எனக்கு மருந்து வேணும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தார். ஏன்னா எங்கள் குடும்பத்தில் வந்து இந்த பேதிக்கு மருந்து சாப்பிட்றது, மருந்து கொடுக்கறது ஃபேமஸ் ஆனவங்க நாங்கள், அவருக்கு தெரியும். அவர் 5 ரூபா கொடுத்தா, அன்றைக்கி 5 ரூபாய்ன்னா அன்றைக்கி 50 ரூபா. 5 ரூபாயை கொடுத்து கருப்பட்டி வாங்குறதுக்கு போய் ஒருத்தனை வாங்கிட்டு வர சொன்னார். வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அவன் என்ன செஞ்சான், வாங்கி கொண்டாந்து கொடுத்ததுனால எனக்கும் கொடுங்க அப்படின்னேன். சரி வா நம்ம 3 பேர் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் எங்கள் அம்மா வந்து, டேய் இவனுக்கு வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்காத, கொடுத்தா அவங்க அம்மா உன்னை கொண்டே வருவாங்கடா அப்படின்னாங்க. நான் அவனை விட்டுப்புட்டு நாங்கள் 2 பேரும் யார் இந்த கருப்பட்டி வாங்கி கொடுத்தவர் நான் சாப்பிட்டேன். நான் அரிசி அளவுக்கு கூட கொஞ்சம் வச்சுப்புட்டேன். அப்போ முதல்ல நான் சாப்பிட்டுவிட்டேன். ரெண்டாவது இவர் எனக்கு அந்த 5 ரூபா கொடுத்தவருக்கு கூட கொஞ்சம் வச்சேன். அதாவது அரிசி அளவு, அதாவது நான் சாப்பிட்ட அளவுக்கு வச்சேன். அவர் கொஞ்சம் முகத்தை சுண்டுனார். என்னடா நம்ம 5 ரூபாய்க்கு கருப்பட்டி வாங்கி கொடுத்துருக்கோம், கொஞ்சம் உண்டா வைக்கிறேன் அப்படின்னு முகத்தில் பார்த்துக்கிட்டேன். சரின்னு என்ன செஞ்சேன், கூட கொஞ்சம் வச்சேன். கூட கொஞ்சம் வச்ச அப்படியே அவங்க சந்தோஷத்தில், சரி மாப்பிள்ள நீ என்ன செஞ்சாலும் சரி அப்படின்னார். கடைசியாக என்ன ஆச்சு தெரியுமா, 4 பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றி அவரை காப்பாற்றுறதுக்கு பட்டப்பட அந்த டாக்டருக்கு தான் தெரியும். அவ்வளவு என்ன செஞ்சிச்சு சாப்பிட்டேன். இது மாதிரி இந்த மருந்தே வேகமான மருந்து. இந்த வேகமான மருந்தோடு இவர் என்ன செஞ்சார், சுக்கு மிளகு திப்பிலி இந்த மூணையும் சேர்த்து கஷாயமாக வச்சு சுருக்குன்னு சாப்பிட்ட உடனே அப்படியே போய் பாத்ரூமில் முனிவர்கள் எப்படி சித்தர்கள் எப்படி உட்காந்து தவம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி சமணம் குட்டி உட்காந்துட்டார் பாத்ரூமில். இதெல்லாம் நான் எதுக்கு தேவையில்லாமல் சொல்கிறேன் அப்படின்னா, அளவை மிஞ்சிட்டால் அது இப்போ ஒன்றும் உயிருக்கு ஒன்றும் செஞ்சிடாது. நம்ம உடம்புல நம்ம இங்கே குடித்தோம்னா அப்படியே பச்சை தண்ணியை குடிக்கிறோம், அப்படியே சர சர சரன்னு ஒரு 2 நிமிஷம் கூட அது அப்படியே கீழே போயிடும். அப்போ என்ன ஆகும், குடலில் பூராத்தையும் உருவி எடுத்து சீதளம் சீதளமாக நம்ம உடம்புல தேவையற்ற அழுகுகளை பூராத்தையும் இழுத்து கொண்டு வர்றது. இந்த அகஸ்தியர் குழம்புக்கு நிகராக அந்த உலகத்தில் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்பேற்பட்ட அருமருந்து. இதுக்கும் ஒரு முறிவு பொருள் இருக்கணும்ல, ரொம்ப குடிச்சு நான் அதையும் சொல்லிடுறேன்.
இது என்ன செஞ்சிச்சு, அவர் வந்து குளுக்கோஸ் அவர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்ததுனால போய் எவ்வளவோ இதுக்கு மருந்து, இந்த மருந்துக்கு நல்லா நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிறேங்க. இந்த மருந்துக்கு முறிவு பொருள் என்னென்னா, நல்லா குளிச்சா பேதி நின்றும். ஆனால் அவர் குளிச்சா நிற்கலை. காரணம் ரொம்ப அளவு, அதாவது 4 பேருக்கு கொடுக்குற மருந்தை ஒரே ஆளுக்கு கொடுத்துவிட்டேன். அவர் சூழ்நிலையே என்னமோ தெரியல. கடைசியாக தயிர் சாப்பிட்டா நிற்கும் இந்த மருந்துக்கு முறிவு. அதுவும் சாப்பிட்டாரு, நிற்கலை. எவ்வளோ தயிர் சாப்பிட்டாரு, அதுக்கும் நிற்கலை. கடைசியாக எவ்வளவோ நாங்கள் குளித்தோம். அப்புறம் வசம்பை சுட்டு அந்த கறியை அப்படி தேனில் வச்சு நாக்கில் நக்குனா நின்று போகும். அதையும் செஞ்சு பார்த்தாச்சு, அதுலேயும் நிற்கலை. அதே மாதிரி தான் எனக்கும் போச்சு. நல்லா பாருங்கள், நான் கொஞ்சம் அளவு கம்மியாக இருந்ததுனால, நான் கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டதுனால எனக்கு போய்கிட்டே இருக்குது. ஆனால் நான் இது எந்த மருந்து கண்ட்ரோல், நான் சாப்பிட்ட முறிவுகளாக முறியலை. கடைசியாக எங்கள் அப்பா என்ன சொன்னார், அப்போ ஆதாளைன்னு ஒரு பால் இருக்குது, ஆதாளை, அந்த ஆதாளையினுடைய பாலை எடுத்து கொண்டாந்து தொப்புளில் வந்து ஒரு 3 சுற்று இப்படி சுற்றுறேங்க. அதே மாதிரி ரிவர்ஸில் ஒரு 3 சுற்றுறேன், கப்பு நின்று போச்சு. அப்போ இந்த ஆதாளம் பால் இந்த மிகப்பெரிய வயிற்றுப்போக்கு போகிறத நிப்பாட்டக்கூடியது அப்படின்னு அக்குப்பஞ்சர்லையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க. அதாவது உங்களுக்கு என்ன சாப்பிட்டாலும் பேதியாகுதா, பேதியாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கா, டக்குன்னு நீங்கள் என்ன செய்றீங்க, ஆதாளம்பால்னு ஒன்று இருக்கு. அதாவது விவசாயிகள் இப்போ இந்த காலத்தில் என் கண்ணுக்கு தெரிய நான் எங்கனையும் பார்க்கவே இல்லை, அது பூராத்தையும் அழிச்சு விட்டாங்க. வயக்காட்டில் இருந்தது பூரா ஆதாளை. அது ஆதாளை வந்து அதில் தான் இந்த கொட்டமுத்து செடி இல்லை, கொட்டமுத்து செடிங்கிறது வேறு, ஆதாளைங்கிறது வந்து உரத்துக்காக போட்டிருக்கிறது வயக்காட்டுகளில் இப்போ கிராமங்களில் இருக்கேன். அந்த ஆதாளம்பாலை தொட்டு அப்படி வயிற்றுல அப்படி தடவுனோம்னா 3 சுத்துங்கிட்டு 3 சுத்துங்கிட்டு ஆப்போசிட்டில் சுற்றுனோம்னா கப்புன்னு நிற்கும். ஸோ இதை ஒரு இதாக தெரிஞ்சுக்கிறேங்க. சரி, இப்போ மருந்து சொல்ல வரேன். இந்த மாதிரி மருந்து இப்படி ஆபத்தான மருந்தை சாப்பிட்டு செத்துக்கித்து போயிட்டா என்ன செய்யறது, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நான் வந்து கொஞ்சம் அளவை அதிகமாக சாப்பிட்டதுனால நல்லா புரிஞ்சுக்கிறேங்க. நான் இவ்வளவே நான் எதுக்கு சொன்னேன்னா, அளவு அது அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவு நேரம் நான் பேசினது. ஸோ எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. அளவோடு சாப்பிட்டால் இதுக்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. சரியா? இப்போ தேவாமிர்தமே இருக்குது, நெய்யே இருக்குது. நெய்யை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு ஒரு 1/4 கிலோ நெய்யை எடுத்துக்கிட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? அதே மாதிரி தான். அதே மாதிரி தேவாமிர்தமாக இருந்தாலும் அணுகுணுமாக சாப்பிட்டா ஆயில் அதிகரிக்கும், உருட்டிக்கிட்டு சாப்பிட்டா உயிருக்கு ஆபத்து. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்கிறத எழுதி வச்சு கொள்ளுங்கள். காரணம், இப்படி ஒரு மிக மிக உயர்ந்த மருந்தை நீங்கள் யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நோட் பண்ணிக்கிறங்க, எழுதிக்கிறங்க.
அகஸ்தியர் குழம்பு ஹெட்டிங் போட்டுக்கிறேங்க. பெருங்காயம், இந்துப்பு, கடுகு ரோகிணி, வெண்காரம், கருஞ்சீரகம், திப்பிலி, தூய்மை செய்த ரசம். ரசம் அப்படிங்கிறது இப்போ நான் வந்து தூய்மை செய்கிறத பற்றி இப்போ நான் சொன்னேன்னா மேக்சிமம் அது ஒரு கால் மணி நேரம் ஆகும். அதனால் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரசம் சுத்தி செய்கிறது எப்படின்னு அதை பார்த்துருக்குறேங்க. அப்படி இல்லை எங்களுக்கு தெரியல, தேட முடியல, பாருங்கள் என்ன என்ன பெரிய அமெரிக்காவை போக போறீங்க, என் யூடியூப்பில் போட்டிருக்க வீடியோவை பேக்கில் ஒரு 200 இதுக்கு மேலே வீடியோக்கு மேலே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் பாதரசம் சுத்தி செய்வது எப்படின்னு, அதில் பார்த்துக்கிறேங்க. சரியா? தூய்மை செய்த ரசம். தயவு செய்து பாதரசத்தை மட்டும் சுத்தி செய்யாமல் மருந்தில் சேர்க்காதிய. சரியா? அதுக்கடுத்து நாபிக்கிழங்கு, மனோசிலை. இந்த மனோசிலைன்னு ஒரு சிலர் வந்து போய் மருந்து கடையில் கேட்டால், அனுபவம் இல்லாதவங்க கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு நல்ல அனுபவம் உள்ள வைத்தியர்கள்ட்ட போய் அவங்க மூலியமாக போய் மனோசிலை கேட்டால் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து அரிதாரம், வகைக்கு வராக நடை அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ வராக நடை அப்படின்னா இன்றைக்கி என்னன்னே தெரியாது. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க, ரொம்ப வேண்டாம், ஒரு 25 கிராம். சரியா? இது ஒவ்வொன்றையும் 25 கிராம் வாங்கிக்கிறங்க. தூய்மை செய்த வாழைப்பருப்பு. வாழைப்பருப்பு is a dangerous. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வாழம் சுத்தி செய்வது எப்படின்னு. இந்த பேதியை கொடுக்கறதே எது, இந்த வாழந்தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வாழத்துக்கு கொஞ்சம் முக்கிய பொருள் கொடுத்து எப்படி செய்யணும்னா, எருமச்சாணியில் வாழைப்பருப்பை கொண்டாந்து வேக போடணும். இப்போ இதில் எவ்வளவு அனுபவம் தெரியணும்ல. இப்போ ஒவ்வொன்றையும் நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்க? இப்போ 20 ரொம்ப வேண்டாம், ஒரு தப்பாக நினச்சிக்கிறாதியே, என்னடா முதல்ல ஒரு மாதிரி சொல்கிறேன் இப்போ ஒரு மாதிரி சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாதியே. ரொம்ப வேண்டாம், 25 கிராம் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. 25 கிராம் எடுத்துக்கிறீங்க. 25 கிராம் எடுத்துக்கிட்டு இது எவ்வளவு, இந்த வாழைப்பருப்பு ஒரு 100 கிராம். இந்த 100 கிராம் என்ன செய்யணும், எருமச்சாணியில் வேக போடணும் ஒரு 3 மணி நேரத்துக்கு. எருமச்சாணியில் 3 மணி நேரம் வேக போட்டு எடுத்து தோலை உரிக்கணும். தோலை உரிக்கிறதுக்கு என்ன செய்யணும், தோல் உரிக்கிற அன்னைக்கு யார் உரிக்கிறாங்களோ அவங்க மெலிந்த தேகமாக இருந்தால் நல்லது. அல்லது வாத நோய் உடம்பு, யார் யாருக்கு கை கால் விளங்காமல் வாய் கோணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க உரிச்சாங்கன்னா மிக மிக நல்லது. ஏன்னா இந்த தோலை உரிக்கும் போதே இதனுடைய வாடை என்ன செய்யும், முகத்தையே வீங்க வைக்கும். என்னடா இவ்வளோ பெரிய டேஞ்சரஸான பொருளை ஏன்டா இதை அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதாவது கெளுத்தி மீன் பயங்கரமான முள், ஆனால் அந்த முள்ளை பிச்சை எறிஞ்சு விட்டு சமையல் செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டு. அதே மாதிரி இது வந்து ஒரு ஒரு விஷத்தன்மை அல்ல, கொஞ்சம் இப்போ வயிற்றுப்போக்குக்கான ஒரு பொருள். அப்படிங்கிற இந்த தோலை உரித்து எடுக்கிறது கொஞ்சம் முடிஞ்சால் தயிர் சாப்பிட்டுக்கிறங்க. தயிர் சாப்பிட்டுட்டு இந்த வாழைப்பருப்பு வாழைத்தினுடைய தோலை உரிச்சுக்கிறங்க. உரித்து எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும்னா, வெண்ணித்தண்ணியில் போட்டு அலசிப்பிட்டு அதை நல்லா கவனமாக கேளுங்க. பச்சரிசி சாதத்தில் வேக வைக்கணும் வாழத்தை. இந்த மருந்துக்கு இல்லை, வாழத்தை வேற எந்த மருந்தாக இருந்தாலும் வாழம் சுத்தி செய்வது இப்படித்தான் ப்ராப்பராக. இதை வந்து யாரும் மறுக்கவே முடியாது. முப்புவுக்கு நீங்கள் 1000 சொல்லலாம், டே போடா வாடான்னு கூட எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் வாழைப்பருப்பை இப்படித்தான் சுத்தி பண்ணணும்னு நான் சவால் விட்டு சொல்கிறேன். இப்படித்தான் செய்யணும். என்ன செய்யணும்? வாழத்தை நல்லா பச்சரிசி சாதத்தில் ஒரு 1/4 கிலோ பச்சரிசி சாதத்தில் இந்த உரித்த வாழத்தை வேக போடணும். இப்போ எது இந்த தோலை உரித்த பிறகு வேக போடணும். வேக போட்டு எடுத்துக்கிட்டு மறுபடியும் என்ன செய்யணும், அதை ரெண்டாக பிளக்கணும். அதாவது கடலைப்பருப்பை ரெண்டாக பிளக்கும் போது உள்ளக்க ஒரு நல்லா பாருங்க ஒரு இலை இருக்கும், கடுகளவு தான் இருக்கும் இலை, ரொம்ப மெல்லிய இலையாக இருக்கும். அதை என்ன செய்யணும், கோணி ஊசி அல்லது ஊக்கு அல்லது இந்த புஸ்தகம் தைக்கிற ஊசியை வச்சு, இல்லை கையினால் கூட அப்படின்னு அது தடவுனா வந்துடும். அந்த இலை நல்லா கவனமாக கேளுங்க. இந்த வாழத்துக்கு உள்ளக்க இந்த இலை இருக்க, அந்த இலையை எடுத்துடணும். அப்படி எடுக்க தவறினால் என்ன செய்யும்னா, வயிற்றால போகும்போது வயிற்ற வலியை கொண்டாந்துடும். அந்த வாழத்தில் வந்து ஒரு விஷப்பொருள் அப்படின்னா அந்த இலை தான். சின்ன பச்சை இலையாவெல்லாம் இருக்காது, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, சின்ன இலையாக இருக்கும். அந்த இலையை ஊசி அல்லது ஊக்கு அல்லது கையினால் வச்சு எடுத்து போடணும். எடுத்துவிட்டு அதை என்ன செய்யணும், பூராத்தையும் சுற்றி பண்ணி மறுபடியும் அலசிப்பிட்டு என்ன செய்யணும், விளக்கெண்ணெய் நல்லா கவனமாக கேளுங்க. பாயிண்ட் நம்பர் 1, விளக்கெண்ணெயில் இதை லேசாக வறுக்கணும். எதை, இந்த வாழத்தை ஃபஸ்ட்டு எருமைச்சாணியில் வேக போடணும், ரெண்டாவது பச்சரிசியில் வேக போடணும், மூணாவது என்ன செய்யணும், விளக்கெண்ணெயில் வேக போடணும். இவ்வளவு செஞ்சால் அதனுடைய சத்துக்கள் போயிடாதா? சத்துக்கள் போகவே போகாது, அதனுடைய வெறி அடங்கும். நல்ல வேப்ப இது விளக்கெண்ணெயில் லேசாக என்ன செய்யணும், வதக்கி எடுக்கணும். வதக்கி எடுத்துட்டு அதை கொண்டாந்து நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வாழத்தை முதல்ல சுத்தி பண்ணிட்டு கூட அப்புறம் நீங்கள் மற்ற பொருள்களை செய்ய ஆரம்பிக்கலாம். இதுகளை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு என்ன செய்கிறீங்க, மற்ற சரக்குகளை பூராத்தையும் இடிக்க வேண்டியதை இடித்து நல்லா மாவாக்கி சலித்து தனியாக தூக்கி வச்சுக்கிறீங்க. அப்படி உருண்டையை, ஏன்னா உருண்டையத்தையும் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், உருண்டையத்தையும் உருட்டிக்கிட்டு அப்படியே போட போகிறீங்க. அப்படி பண்ணும்போது என்ன நல்லா இடித்து சலித்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் கல்லூரலில் போட்டு இந்த வாழத்தை அரைக்கணும். சரியா பார்த்துக்கிறீங்க. வாழத்துக்கு அவ்வளோ மரியாதை.
தூய்மை செய்த வாழைப்பருப்பு 10 வராகன் எடை. காட்டாமணக்கின் முத்துப்பருப்பு, இது மருந்து கடையில் கிடைக்கும். காட்டாமணக்கின் முத்துப்பருப்பு 5, அதாவது ஒரு 25 கிராம். இவைகளை அரைக்க மெழுகாகும். இதை பூராத்தையும் நான் சொன்னபடியே கல்லூரில் போட்டு அரைங்க. அரைக்கிறது எவ்வளோ நேரம் அரைக்கணும்? மேக்சிமம் 3 மணி நேரம் அரைச்சும்போது இந்த சரக்குகள் பூரா ஒன்றோட ஒன்று பூரா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய சஞ்சீவி மூலிகைக்கு சமமானது இந்த மருந்து. இதை குப்பியில் அடைத்து பத்திரப்படுத்தவும். குப்பியில் அடைத்து பத்திரப்படுத்துவோங்கிறத காட்டிலும் என்னுடைய ஒரு இது என்னென்னா, தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தேங்காயினுடைய நடுவில் 3 கண்ணில் ஒரு கண்ணை என்ன செய்யறிய, ஓட்டையை போட்டு தண்ணியை வடித்து எடுத்துட்டு அதை கொஞ்சம் பொறுமையாக ஒரு மணி நேரம் இந்த பெண்கள் சிக்கு எடுக்கிறாங்களா, தலை சிக்கு எடுக்கிற சிக்கினால அந்த நீளமான இவ்வளோ நீளம் இருக்க சில்வர் கம்பி அதுக்குள்ளே விட்டு குடஞ்சி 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 எடுத்துட்டு எல்லாம் அழகாக தேங்காய் கூடு மாதிரி வந்துடும். மேலே ஓட்டை கண்ணில் ஓட்டையை போட்டு தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி பொறுமையாக சுரண்டி எல்லாம் வந்துடும். வந்துட்டு அதுக்குள்ளே இந்த மெழுகை தூக்கி வச்சுட்டு எல்லாம் ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, இவங்க சொல்கிறது 900 வருஷம் கூட இந்த மருந்து கெடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு 900 வருஷம் தேவையில்லைங்க, ஒரு 2 வருஷம் இருந்தால் போதும், அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும். இந்த மருந்தை தூக்கி இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ இல்லையா எப்பயும் போல் சீசாவில் பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க, கண்ணாடி சீசாவில் வச்சு அடைச்சி வச்சுக்கிறோங்க. இதுக்கு மெத்தடு என்னென்ன மெத்தடுங்கிறத சொல்கிறேன். கடுக்காயில் கொடுக்க, இதில் கொஞ்சம் நல்லா பாருங்க, இதே முக்கியமானது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அளவு கூடக்கூடாது, மிளகளவு அதுக்கு மேலே கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கிறீங்க. கடுக்காயில் கொடுக்க இருமலும், கடுக்காய் குடிநீரில் கொடுக்க பித்த சுரமும் தீரும். அதாவது சுரம், அதாவது இந்த மெழுகை கடுக்காயில் அரைச்சிக்கிட்டு அந்த கடுக்காய் பொடியில் வச்சு கொடுத்தா இருமல், அதாவது விடாத இருமல், ஈரையிலேயே ஈரையிலேருந்து நெஞ்சிலேருந்து ரத்தம் வர்ற அளவுக்கு இருமிக்கிட்டே இருப்பாங்க, டிபி வியாதிக்காரி மாதிரி. அவங்களுக்கு கூட இது சரியாக போகும். அதுக்கடுத்து இந்த கடுக்காயை குடிநீர் மாதிரி கொடுக்க பித்த சுரமும் தீரும். அதுக்கடுத்து திப்பிலி குடிநீரில் கொடுக்க ஸ்லேத்ம சுரம், அதாவது சுரத்தில் வந்து எவ்வளவோ இருக்குங்க. எப்படி காய்ச்சலில் வந்து எத்தனையோ ரகம் இருக்குது. அதில் இந்த ஸ்லேத்ம சுரம்ங்கிறது எப்படின்னா இருமல் சளி அதிகமாக இருக்கு. சளி அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு காய்ச்சல் வருதுன்னு வச்சுக்கிறீங்களே, அது வந்து அந்த சளி அதிகமாக இருக்கிற உடலுக்கு பேர் வந்து ஸ்லேத்ம உடல்னு பேர். அந்த ஸ்லேத்ம உடலை கூட அந்த சளியை குணப்படுத்தக்கூடியது இந்த திப்பிலியினுடைய திப்பிலி கஷாயத்தில் இந்த மெழுகை கொடுத்தா நின்றும். அதுக்கடுத்து கிராம்பும் மலை தாங்கி வேரும் சேர்த்து செய்த குடிநீரில் குடிக்க கழிச்சல் சுரம் தீரும். அதாவது கழிச்சல், அதாவது இந்த மருந்தே கழிச்சல். ஆனால் கழிச்சல் நோய் உள்ளவங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம். அதாவது கழிச்சலில் போய்கிட்டே இருக்குது, அது ஒரு கழிச்சல் வைரஸ் கிருமினால ஒரு காய்ச்சல் உருவாகும். அந்த மாதிரி சுரத்தை கூட நீக்கக்கூடியது இந்த மருந்து. அதுக்கு சுக்கு, அடுத்து சுக்கு மிளகு குடிநீரில் கொடுக்க குளிர் ஜுரம், அதாவது எவ்வளவு வெயில் அடித்தாலும் குளிர் ஆட்டிபுறம் ஆட்டி, அப்போ என்ன செய்வாங்க, சாக்கை போட்டுலாம் போத்துவாங்க. அந்த மாதிரி குளிர் ஜுரத்தை கூட காப்பாற்றுறது எது? இந்த அகஸ்தியர் குழம்பு. சரியா? அதுக்கடுத்து பசுவின் நெய்யில் கொடுக்க இரத்த மூலமும், ரத்தமாக மூலம் போய்கிட்டு இருக்கு அப்படியா, அவங்களுக்கு பசுவின் நெய்யில் இந்த மெழுகை கொடுத்தா இந்த இரத்த மூலம் தீரும். பசுவின் பாலில் கொடுத்தால் பாண்டு, அதாவது கிட்னி கெட்டு போய் 2 கிட்னியும் கெட்டு போச்சுன்னா என்ன செய்யும்? உடம்பு ஊதும். உடம்பு ஊதி ஹார்ட்டை வந்து அப்படியே அடைச்சி செத்து போயிடுவாங்க. டாக்டருக்கு 2 கிட்னியும் கெட்டு போச்சு, உனக்கு நல்ல பிள்ளை வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு விட்டுருவாங்க. காது கெடும், கண்ணு மங்கிரும். அந்த மாதிரி நேரத்தில் உடம்பெல்லாம் ஊதிரும். அந்த மாதிரி ஊதுற நோயை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த அகஸ்தியர் குழம்புக்கு இருக்குது. நான் ஒருத்தருக்கு கொடுத்தேன், நீங்கள் நம்பவே மாட்டிய, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே இறந்து போயிடுவார் அப்படின்னு நான் சொல்கிறது 30 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அந்த சொன்னாங்க, எல்லாருக்கும் தந்தி அடிச்சிருங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் தந்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், கொஞ்சம் பொறுங்க, இந்த மருந்தை மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. கேட்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் என்ன செஞ்சேன், வேற ஆள் மூலியமாக என்ன செஞ்சேன், இது வந்து திருப்பதி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இதை கொண்டே கொடுங்க அப்படின்னு சொல்லி இதை விபூதிக்கில் கலந்து கொடுத்து விட்டேன். கொடுத்து விட்டால் அன்னைக்கு பிடிச்சி வயிற்றால வகையாக போய் என்ன செஞ்சிச்சு, உடம்புல உள்ள அந்த உப்பை பூராத்தையும் இறக்கிருச்சு. இறக்குனவுடனே ஒரு வாரம் அவர் உயிரோடு இருந்தார். நான் பொய் சொல்ல மாட்டேன், உண்மையைத்தான் சொல்கிறேன். அதே மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பாண்டு உடம்பெல்லாம் வீங்கிருச்சு அப்படின்னால், அதே மாதிரி சோகை உடம்பா உடம்பு ஊதிக்கிட்டு இருக்கா, இதுக்கும் கொடுக்கலாம். சரியா? பசுவின் நெய்யில் கொடுக்க இரத்த மூலமும், பசுவின் பாலில் கொடுக்கறதுக்கு பாண்டும் தீரும். மிளகுத்தூள் வெள்ளுள்ளியில் கொடுக்க மகோதரம் பெருவயிறு. இப்போ வெள்ளைப்புடு சாறில் கொடுத்தோம்னா ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய வயிறு, அதாவது பிள்ளைப்பட்ட உடம்பு என்ன செய்யும், வயிறு பெருத்துக்கிறோம். அவங்க துணியை கட்டுவாங்க. துணியை கட்டலைன்னா என்ன ஆகும், வயிற்றுல பிள்ளை பிறந்தவனே துணியை கட்டலைன்னா கர்ப்பவாய் வழியாக ஏர் உள்ளக்கு போய் வயிறு பெருத்துக்கிறேன், அதையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. பெருவயிறு, நீராமை, குன்மம் ஆகியவை தீரும். தேன் இஞ்சி சாற்றில் கொடுக்க ஜன்னி தீரும். சுக்கும் நொச்சியும் சேர்ந்த குடிநீர் கொடுக்க வாய்வு தீரும். சங்குப்பி சாற்றிலாவது மிளகு பொரித்த பொரிகாரம் கற்கண்டு இவைகளை பொடித்து நெய்யில் கலந்து அதிலாவது வெள்ளரி பிஞ்சு சாற்றிலாவது இளநீரிலாவது காடியிலாவது கொடுக்க நீர்க்கடுப்பு, நீர் சுருக்கு, கல்லடைப்பு ஆகிய நோய்கள் தீரும். வெள்ளுள்ளி தைலத்தில் அல்லது வெள்ளுள்ளி கலர்ச்சி முசுமுசுக்கை கசாயத்தில் ஜன்னி 18. அரசங்கொழுந்தை ஆவின்பால் விட்டடித்து கொட்டைப்பாக்கு பிரமாணம் 3 பங்கு செய்து நாள் ஒன்றுக்கு 1 பங்கு கொள்ள கர்ப்பரோகம். கர்ப்பரோகம் எத்தனை? 26 வகை, சாரி 27 வகையான கர்ப்ப நோய். பெண்களுக்கு 27 வகையான கர்ப்ப நோயில் எது அதிகரிக்கிறதோ அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் போயிடும். அதாவது ஒரு சில நோய்களுக்கு மருத்துவர்கள் ஸ்கேன் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க, ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி போடுவாங்க. ஆனால் இந்த ஒரு சில அல்ட்ரா கர்ப்ப நோய்க்கு கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் ஃபெயிலியர் ஆகுது. அந்த மாதிரி கர்ப்ப நோய் டெஸ்ட் டியூப் ஃபெயிலியர் ஆனாலும் அவங்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த அகஸ்தியர் குழம்புக்கு இருக்குது, தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கு என்ன செய்யணும்? பசும்பாலில் அரசங்குழுந்த பசும்பால் ஊற்றி அரைச்சி கொட்டைப்பாக்களவு எடுத்துக்கிட்டு இந்த மெழுகை கொடுக்கணும், சரியா? அதுக்கடுத்து நாவல்பட்டையில் வெள்ளாட்டுப்பால் இடித்து பிழிந்த சாற்றில் சீரகப்பொடி தூவி அதிலாவது அல்லது நொச்சி வேர், பங்கம்பாலை, சுக்கு, மிளகு இவைகளை சேர்த்து செய்த குடிநீரில் கொடுக்க சூதக வாய்வும் கட்டியும் தீரும். சூதக கட்டினா பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு சில நோய் அதுகளை தீர்க்கும். அதுக்கடுத்து இஞ்சி எல்லாம் பாருங்க. இஞ்சி, வெள்ளுள்ளி, முருங்கைப்பட்டை, எருக்கம்பேர், திருகுகள்ளி, புங்கம்பேர் இவைகளை தட்டி பிழிந்து குடிநீரில் உட்கொள்ள உட்குத்து புறவீச்சு தீரும். சரியா? பார்த்துக்கிறங்க. அதுக்கடுத்து பனை வெல்லம், சித்திர மூலம் இவைகளை குப்பமேனி சாற்றால் ஆட்டி தேன் விட்டு கலந்து அதிலாவது வில்வம், லவங்கப்பத்திரி, கிராம்பு, அதிமதுரம், தாளிச்ச பத்திரி இவைகளை சேர்த்து செய்த குடிநீரிலாவது வெண்ணெய் போட்டு கொடுக்க நெஞ்சு வலி தீரும். நெஞ்சு வலிங்கிறது ஒரு வாயு குத்து மாதிரின்னு வச்சுக்கிறீங்களே, அந்த மாதிரி வர்றதையும் குணப்படுத்தும். கொழுப்பாக இருந்தாலும் சரிங்க, இது உடம்புல போய் ரத்தத்தை சுத்தி பண்ணி இது வெளியேற வெளியேற உடம்புல உள்ள கொழுப்பை புறத்தையும் கரைச்சி வெளியே தள்ளிடும். அது அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கலாம், சரியா?
அதுக்கடுத்து தாலி இலையும் அவுரி இலையும் வெண்ணையும் சேர்த்து அரைத்து கொட்டைப்பாக்கு அளவில் திரிகடு அளவு கொடுத்தால் விரியன் கடியும். நல்லா பாருங்க, தாலி இலையும் அவுரி இலையும் வெண்ணையும் சேர்த்து அரைத்து கொட்டைப்பாக்கு அளவில் திரிகடி அளவு கொடுத்தால் விரியன் கடியும். விரியன் பாம்புக்கே இது மருந்து அப்படின்னா அப்போ அது எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க தேவ ரகசியம். நாவல் கொழுந்து மிளகு வெற்றிலையும் சேர்த்து அரைத்து கொட்டைப்பாக்கு அளவில் திரிகடி அளவு கொடுத்தால் நல்ல பாம்பின் நஞ்சு நீங்கும். இதை விடவாங்க ஒரு தேவ ரகசியம் வேணும். நல்ல பாம்பு கடித்து இவனுக்கே இது மருந்தாக கொடுக்குறாங்க. இது இன்னொரு ரகசியம். நல்ல பாம்பு கடித்து சப்போஸ் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாக்டர்கள் நீங்கள் நல்ல பாம்பு கடிச்சு இந்த மருந்தை செஞ்சு வச்சுக்கிட்டு நல்ல பாம்பு கடிச்சவங்ககிட்ட ஆஸ்பத்திரியில் போய் இருங்க. அவன் இறந்துட்டான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ டாக்டர்கிட்ட கேளுங்க, நான் வைத்தியம் பார்த்துக்கிறவா அப்படின்னு கேளுங்க. செத்தவனை பிழைக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த மருந்துக்கு இருக்குது. என்ன செய்யணும், மூக்குக்குள்ளே இந்த மருந்தை நல்லா திணிச்சு ஃபூனு ஊதி விட்டுட்டு இந்த உச்சந்தலையை கீறி இந்த மருந்தை உள்ளே தடவிட்டு கண்ணுலையும் கண்ணில் கலிங்க மாதிரி இப்படி தீட்டி விட்டு காதுக்குள்ளே அந்த மெழுகை கரைச்சிக்கிட்டு இந்த காதுக்குள்ளே விட்டு விட்டுருங்க. விட்டுட்டு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவன் தூங்குன மாதிரி எந்திரிப்பேன். காரணம், இந்த மூக்குக்குள்ளே ஃபூனு ஊதுன உடனேயே மூளையில் போய் உட்காந்து அந்த விஷத்தை முறிச்சு போயிடும். இந்த மருந்து விஷம் முறிஞ்சிருச்சுன்னா மூளை செயல்படும். மூளை செயல்பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பிளட் சர்க்குலேஷன் ஆயிரும். கட்டி ஆகிற ரத்தம் க்ளீனாக ஒடியாந்துடும். இது நான் சொல்லலை, சித்தர்கள் சொன்னது. சரியா? அதுக்கடுத்து ஈருள்ளி சாற்றில் கொடுத்து கடிவாயில் தடவை தேள் கடி நஞ்சு நீங்கும். இப்போ தேள் கடித்ததுக்கு இந்த மாதிரி கடிவாயில் பூசினா ஓகே. அதுக்கடுத்து வெல்லம், புகையூரல், பேர்பீக்கம் விதை இவைகளை குப்பைமேனி சாற்றில் அரைத்து கொட்டைப்பாக்கு அளவில் கொடுக்க வளலை கடி விஷம் தீரும். நொச்சி சாற்றில் திரிகடுக்கு பொடி, திரிகடுக்குன்னா சுக்கு மிளகு திப்பிலி தூவி கொடுக்க வீக்கம் நச்சு பாத வீக்கம் தீரும். காடியில் சத்தி எடுத்தால் பசுவின் பாலிலும் எருவாய் நோயில் சீதம் விழுதலுக்கும் கர்ப்ப விருத்திக்கும் கர்ப்பை நோய்க்கும் வெள்ளாட்டு பாலில் கொடுக்க நோய் நீங்கும். பசுவின் நெய்யில் கொடுக்க எருவாய் நோயினால் இரத்தம் விழுதல், அதாவது இரத்தமாக மூலம் போய் போகிறதுக்கு கொடுக்க, அதாவது பசுவின் நெய்யில் கொடுக்க எருவாய் நோயினால் இரத்தம் விழுதல் தீரும். அகத்தி இலை சாற்றில் கொடுக்க மகோதரமும் வெட்டையும் தீரும். விளக்கெண்ணெயில் கொடுக்க வாயு திரட்சியும் தேங்காய் பாலில் கொடுக்க கழல் வாதமும் தீரும்.
ஸோ இன்னமும் இருக்குங்க. இன்னமும் ஒரு 500 நோய்க்கு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சொன்னேன்னா எனக்கும் நெஞ்சு வலியே வந்துடும். அதை கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கும் பொறுமை இழந்துடுவீங்க. சப்போஸ் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு விரும்பி இன்னமும் பாக்கி உள்ளதை சொல்லுங்கள். நீங்கள் கமெண்டில் கேட்டீங்கன்னா நான் மறுபடியும் வாசிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இப்படி எல்லாருக்கும் போய் சேரணும். சித்தர்கள் மறுபடி வைத்தியம் பார்க்க எல்லாரும் மாறணும்னு, வைத்தியர்கள் மாறணும்னு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.